என்னையா பணத்துக்காண்டி ஓடி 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 ஒரு பக்கம் ஓஞ்சு போய் உட்காரும்போது திரும்பி பார்த்தா என்ன இருக்குன்னு பாக்குறியா? ஒன்னும் கிடையாது தங்கம். இத்தனை பாடுபடுறியே, வகுத்துக்கு நீ நல்லா சாப்பிட்டிருக்கியா? இல்ல கேக்குறேன், இவ்வளவு பணம் தான் சம்பாதிக்கிறியே, மனசார காசை கொடுத்து வகுறார உன்னால கஞ்சி குடிக்க முடியுதா? ஒண்ணு மாத்திரம் சொல்றேன், அனுபவிக்கிற வயசுல எல்லாமே அனுபவிக்கணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரிதான் எவ்வளவு ஓட்டம் ஓடுனாலும் வகுத்துக்கு நீ வஞ்சகம் பண்ணிக்கிட்டே இருக்க பத்தியா? வகுத்துக்கு வஞ்சகம் பண்ணாத சாமி. வகுறு நிறைஞ்சாதான் நம்ம பாடுபட முடியும். நம்ம மண்டை மயானம் போறது வரைக்கும் பாடுபட்டாலும் நம்மளுடைய கவலை கஷ்டம் எல்லாமே நம்ம கூட தான் சாமி. முதல்ல சாப்பிடு, சாப்பிட்டு நிம்மதியா இருக்க பாரு. இன்னைக்கு வேலைதான், நாளைக்கு வேலைதான், போறது வரைக்கும் வேலைதான். நல்லா சாப்பிடுறாசா.